Pandian Storesல இன்னைக்கு சரவணன் மயிலு சொன்ன மாதிரி மூணு நாள் கல்யாணத்தை பண்ணலான்னு அண்ணன் தம்பிங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியனும் வராரு. அப்போ பழனி சரவணனுக்கு ஒரு நாள் நலுங்கு, ஒரு நாள் மெஹந்தி, ஒரு நாள் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையான சொல்றாரு. உடனே பாண்டியன் எல்லாரையும் வர சொல்றாரு. எல்லாருமே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பண்ணலான்னு பாண்டியனும் முடிவெடுத்து சொல்றாரு. அண்ட் மீனா செந்தில் கிட்ட, நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வர கொடுத்து வச்சிருக்கணும். நேத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? அத்தையும் ராஜியும் எங்க வீட்டுக்கு போனாங்கன்னோ அங்க நடந்ததையும் சொல்றாங்க. நான் ஓடி வந்தவ, என்னை ஏத்துக்கிறதே கஷ்டம். ஆனா அத்தை அவங்களுடைய கௌரவத்துல இருந்து இறங்கி போய் எனக்காக பேசியிருக்காங்கன்னு சந்தோஷப்படுறாங்க. செந்திலும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் கதிர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்போ ராஜி கதிருடைய ஃபேண்டை தூக்கி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தெரியாம கதிர் பக்கத்திலேயே விழுறாங்க. உடனே கதிர் பார்த்து பயந்து எழுந்திருக்கிறாரு. என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. ராஜி இல்ல அடிபட்டத்துல கால்ல எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. அதுக்கு இப்படிதான் மேல விழுந்து கேப்பியானோ, இப்ப பரவாயில்லன்னு சொல்றாரு. எனக்கு தூக்கம் வருது, நீ போய் படுன்னு சொல்றாரு. அண்ட் ராஜியும் படுத்துக்கிட்டு லூசு லூசுன்னு திட்டிக்கிறாங்க. அண்ட் கதிர் எழுந்திருச்சு அவளை பத்தி நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அதை தான் அவளும் நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்றாரு. அதை பார்த்து ராஜி என்னன்னு கேக்குறாங்க. ஒண்ணு இல்லைன்னு கதிர் படுக்கிறாரு. அண்ட் மயில மீட் பண்ண சரவணன் கோவிலுக்கு போய் அப்பா அதே மாதிரி கல்யாணம் பண்ணலான்னு சொன்னதா சொல்றாரு. இது கேட்டு அவங்களும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ பாண்டியனும் கோவிலுக்கு வராரு. பழனி சரவணனும் மயிலும் கோவில பேசிட்டு இருக்கிறத பார்த்து பாண்டியன் கிட்ட சொல்ல பாண்டியனும் பார்த்து சிரிக்கிறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.